நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளை நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். அஞ்சாம் இடத்துக்கு குரு வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை விட ஒரு ஆனந்தம், பேரானந்தம் எதுவும் இருக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது. இது நாள் வரையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாக இருந்திருக்கும். எதிரிகளை எல்லாம் நீங்கள் தூக்கி போட்டு பந்தாடி இருப்பீங்க. நிறைய டாமினேஷன்ஸ் இருந்திருக்கும், புரியுதுங்களா? ஆனால் அதெல்லாம் கூட மாற்றி வெற்றிகளாக நீங்கள் மாற்றி இருப்பீர்கள். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி என்பர்களை இது நாள் வரையில் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் இருந்து வந்தார். கேந்திரம் ஏறிய குருவாக இருந்தாலும் அவங்க அவரால் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் இல்லை. கவலை வேண்டாம் மீனராசி என்பது. நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக குறிப்பாக கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே மன மனக்கசப்புகள், மன வருத்தங்கள், வேறுபாடுகள். இன்னும் சொல்லப்போனால் மீனராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரிவுகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அல்லது உடன் பிறந்தவராக வரக்கூடிய பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா அக்கா தங்க அத்தைமார்கள், சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள். இல்லை ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, இவங்க சொந்தமாக காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க, அந்த இடத்துக்கு ஆக்குப்பை பண்ண முடியாமல் அந்த இடத்துக்கு உள்ளே போக முடியாமல் வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள். இப்படி மீனராசி என்பர்களே குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், மெயினாக ஹெல்த், உடல்நிலை ஆரோக்கியம். அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு மெயினாக அந்த பாதசனி நடக்கும் போதேவும் ராசியில் ராகு இருக்கும் போதே நிறைய ஏமாற்றங்களை கொடுத்துருப்பார். பணத்தை முதலீடு செய்ய சொல்லிட்டு முதலீடு செய்ய சொல்லிட்டு நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் சீட்டை பிடிக்க போகிறேன், நான் ஃபண்டு பிடிக்க போகிறேன், நான் ஃபைனான்ஸ் பண்ண போகிறேன், நான் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்க போகிறேன், நான் இன்ட்ரெஸ்ட்டு வாங்க போகிறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லி பணங்காசுகளை கொடுத்து கையில் இந்த காசெல்லாம் கரைஞ்சி போயிருக்கும். அப்போ இதே மாதிரி தான் நிறைய அன்பர்கள் உலகம் முழுவதும் இருந்து மீனராசி அன்பர்கள் நமக்கு கால் பண்ணக்கூடியவங்கள நிறைய மீனராசி அன்பர்கள் தான் அதிகம். சாமி எனக்கு வேலை போயிடுச்சு, சாமி எனக்கு வேலை வேண்டும், சாமி எனக்கு நான் இந்த மாதிரி ஒரு வம்பு வழக்கு நடக்குது, நீங்கள் ஒரு என்கொயரி நடக்குது, நீங்கள் தான் காப்பாற்றணும், சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, போலீஸ் கேஸ் வராமல் இருக்குது, ஒரு விபத்து பிரச்சனை, இது திடீர் விபத்து ஏற்பட்டு போச்சு, ஒரு பொசிஷன் சரியில்லாமல் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் அதோட கூட பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், அதோட கூட எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரி எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் இருபதிலிருந்து உங்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கொடுத்த பணங்காசுகள் திரும்பும். வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, வீடு அமைப்பது, அல்லது கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், அசோசியேட்டாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆர்கிடெக்ட் பண்ணக்கூடியவங்க, டிசைனர்ஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆன்மீக துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், குருனா ஆன்மீகம் வரணும் அங்கே, ஆலய அர்ச்சகர்களாக இருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது பெரிய ட்ரஸ்டடான ஒரு ஆலய கோவில் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். ஒரு சாதாரண கடை வச்சு நடத்துகிறீங்க, ஒரு முதலீடு போட்டு, வெளிநாடாக இருக்கட்டும் உள்நாடாக இருக்கட்டும், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இன்றைக்கி அதுதான் நிறைய மீனராசி என்பவர்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. செய்வினை கோளாறுகளை போய் மாட்டிக்கிறது, பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது. நல்ல பதவியில் இருப்பாங்க, உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, நல்ல ரேங்கில், நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு தொடர்ந்து ஒரு க்ளோஸ் ஒரு வாட்ஸ்அப் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து அவங்களை ஏதேனும் கிட்ட இருந்து நெருங்கி பார்த்துக்கிட்டே இருக்கும் ஒரு கும்பல். ஏதாவது கொஞ்சம் ஏமாந்தானா போட்டு தள்ளிடும். அப்போ அது மாதிரி பெரிய பெரிய ஆபத்துக்கள், விபத்துக்கள் இருக்குமே. ஆனால் அந்த ஆபத்தெல்லாம் கூட விலகி நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற காலம், நல்ல நேரம் பிறக்குது இந்த குருவுடைய அதிச்சாரம். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருக்கலாம், லோன் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், இஎம்ஐ ப்ராப்ளமாக இருக்கலாம், இன்கம் ப்ராப்ளமாக இருக்கலாம், பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃபேமிலி ட்ரபிளாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், ஜெயில் சிறை தண்டனைகளாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், கணவன் மனைவிடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பூர்வீக பிரச்சனைகள், அல்லது அதிகாரம் மிரட்டுறது, இந்த மாதிரியான எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே. இந்த குருவுடைய அதிச்சாரம் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு செல்லக்கூடிய குருவால். இப்போ உங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? மீன ராசிக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? ஒன்றுமே இல்லைங்க. ராசியில் இருக்கக்கூடிய சனி, ஜன்ம சனி நடக்குது. அப்போ மீன ராசிக்கு பிரச்சனைக்கு காரணம் ஜன்ம சனி. அந்த ஜன்ம சனி நடக்கின்ற அந்த ஜன்ம சனியை உச்சம் பெற்ற குருவுடைய அதிச்சாரம் அந்த ஜென்ம சனியை கட்டுப்படுத்தும். எந்த சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் செய்கிறாரோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க மீன ராசி அன்பர்களே, எந்த சனி பகவான் உங்களுக்கு கெடுதலை செய்கிறாரோ அந்த சனி பகவானை வைத்தே நன்மையை செய்ய வைக்கப் போகிறார் இந்த குரு பகவான். நீ தாண்டா அவனை போய் அடிச்சுட்டு வந்தா போய் அவன்கிட்ட சாரி கேளு. அந்த மாதிரி யாரிடம் நீங்கள் கொட்டு வாங்கினீங்களோ, யார்கிட்ட ஏமாந்தீங்களோ, யார் உங்களை ஏமாற்றினார்களோ அவர்களே உங்களுக்கு தேடி வந்து நன்மையை செய்யக்கூடிய வகையில் கால நேரத்தை மாற்றப் போகிறார் இந்த குரு பகவான். அப்போ அந்த குருக்கு நீங்கள் கோடி நன்மைகள் சொல்ல வேண்டும். அப்போ பரிகாரங்கள் மிக மிக முக்கியம். ஆலயங்கள் செல்வது, இன்னும் கூட சொல்லப்போனால் உங்கள் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, ஏன் என் ஜாதகம் இப்படி இருக்குது, எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது, நான் ஏன் இம்ப்ரூவ் ஆக முடியல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, நான் ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிட்டேன், நான் எப்படி இந்த சிக்கலில் உள்ளே வந்தேன், எப்படி நான் வெளியில் போகிறது. அப்போ ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்களை அறிந்து வழிபாடுகள் ஒழுங்காக செய்வீர்களேயானால் இந்த அக்டோபர் இருபதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை தீபாவளியாக ஒளிமயமாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாராகியின் வாழ்த்துக்கள். வாழ வைப்பால் வாராகி. ஜெய் வாராகி.